எல்லாருக்கும் வணக்கம். மீண்டும் இளைஞர்கள் கூட்டம். இன்றைக்கி ஒரு பொதுநல ஒரு கருத்தை சொல்ல போகிறேன். மக்கள் உண்மையிலேயே நம்ம நாட்டில் விளையக்கூடிய இயற்கையான மூலிகை பொருட்களை நல்லா பயன்படுத்துங்க. இது தங்களின் உடம்புகளுக்கு மிகவும் அற்புதமான ஒரு மருந்து. இப்போ வெளிநாட்டுக்காரங்க கெமிக்கலை கொண்டு வந்து உள்ளே செலுத்தி நம்ம நாட்டில் விளையக்கூடிய இயற்கையான பொருட்களை எல்லாமே கெமிக்கலாக பயன்படுத்தி பாழ்படுத்துகிறாங்க. இப்போ அதெல்லாம் நம்ம தவிர்க்கணும்னா மீண்டும் பழையபடிக்கு நம்ம என்ன செய்யணும்? உப்பு உரங்கள் அதிகமாக செலுத்தாமல், மருந்து மாயங்கள் அதிகமாக அடிக்காமல், இயற்கையான சாணி உரங்கள், நல்ல மண் உரங்கள் எல்லாத்தையும் பயன்படுத்தி இயற்கையாக நம்ம உடம்புக்கு சேர்க்கணும். அதனால் அதாவது கேப்பை கிடையாது. வர வர அந்த வரத்தெல்லாம் அப்படியே நின்று போச்சு. கம்பு, சோளம், அந்த காலத்து சோளத்தை பார்த்திங்கன்னா நல்லா உருண்டையாக இருக்கும். நல்லா உருண்டை சைஸில் பந்து மாதிரி இருக்கும். அவ்வளோ அற்புதமாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. சோளக்கஞ்சி சாப்பிட்றதுக்கு, அதில் கூழ் சமைச்சு சாப்பிடுவாங்க. கட்டாயம் அந்த பழைய நாட்டு பொருள்கள் அத்தனையும் யாராவது வச்சுருந்தீங்கன்னா அதை மேலும் பயன்படுத்துங்க. அந்த நாட்டு பொருளை பூரா திரும்பவும் பயிரிட்டு அதை உற்பத்தி பண்ணுங்க. நிறைய மக்களுக்கு அதை சலுகை பண்ணுங்க. நீங்கன்னா நிறைய இடங்களில் அதை பயன்படுத்துவாங்க. மீண்டும் நம்ம அந்த இயற்கையான தருணத்துக்கு வந்துடுவோம். இயற்கையை சாகுபடி பண்ணுங்க. மேலும் அதில் எந்த கெமிக்கல் இல்லாத பட்சத்துக்கு, நம்ம உடம்பு ரீதியாக எந்த ஒரு நோயும் வராததுக்கு இயற்கையான மூலிகையான அந்த பொருள்களை நல்லபடியாக சாப்பிடுங்க. ஆனால் செயற்கை மூலியமாக வரக்கூடிய இந்த ஹைப்ரிட் அப்படின்னு சொல்லி நிறைய இப்போ உருவாயிருச்சு. அதெல்லாம் இனி நம்ம ஒழிச்சு நல்லபடியாக இயற்கையான நம்ம நாட்டு பொருட்கள், கேப்பு, கம்பு, தெனை, சாமி நெல் இப்படின்னு நிறையா இருக்குது. இது எல்லாமே நம்ம நாட்டு பொருளாகவே இருக்கணும். அந்த மாதிரி பண்ணினோம்னா நம்ம நாட்டிலேருந்து எல்லா நோயும் விரட்டிடலாம். ஆனால் யாருமே அதை செய்ய மாட்டேங்கிறோம். உடனே பழம் நம்மளுக்கு பழுக்கணும் அப்படின்னு நினச்சி அதை ஸ்ப்ரே அடிக்கிறாங்க. ஸ்ப்ரே அடித்ததை உடனே நம்ம அதை வாங்கி சாப்பிட்றோம். அதை ஊத்தம் போட்டு பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிற அந்த கணக்கில் ஊத்தம் போடுறோன்னு சொல்லிவிட்டு அதை ஸ்ப்ரே அடிக்கிறாங்க.
ஆனால் நம்ம வைக்கலை வச்சு பழுக்க வச்சு சாப்பிடும்போது அது அதனுடைய ருசியே தனி. அந்த மாதிரி பழுக்க வச்சு மாம்பழமாக இருந்தாலும் சரி, வாழைப்பழமாக இருந்தாலும் சரி, எந்த பழமாக இருந்தாலும் சரி, வைக்கல் வச்சு நல்லா பழுக்க வச்சு சாப்பிடணும். ஆனால் ஸ்ப்ரே அடிக்கக்கூடாது, கல் வச்சு பழுக்க வைக்கக்கூடாது. தயவு செஞ்சு இயற்கையாக சாப்பிடுங்க. உண்மையிலேயே நம்ம உடம்புக்கு உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். அதனால் மீண்டும் இயற்கையான பொருள்களை உற்பத்தி பண்ணுங்கள், நல்லபடியாக சாப்பிடுங்க, அளவாக சாப்பிடுங்க. வேண்டாம், இயற்கையாகவே வரக்கூடிய காய்கறிகளை நம்மளே நட்டு நம்மளே சமைச்சு நல்லா சாப்பிடுங்க. அதனால் இது எல்லாமே பயன்படுத்தாமல் நம்ம போயிட்டோம் அப்படின்னா வெளிநாட்டுக்காரங்க இனிமேலுக்கு எல்லாமே ஹைப்ரேட்டாக கொண்டு வந்து அவன் கொடுக்குறத தான் நம்ம சாப்பிடணும். நம்ம நாட்டில் இருக்கிற பூமியில் இருக்கக்கூடிய அந்த சத்துக்களை பூரா அந்த கெமிக்கலை போட்டு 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 அந்த சத்தெல்லாம் மடிஞ்சு போயிடும், ஒழிஞ்சு போயிடும், அழிஞ்சு போயிடும். நீங்கள் அதுக்கப்புறம் என்ன கன்று நட்டு வச்சாலும் சரி அதில் தழுக்காது. எந்த பயிரும் இட முடியாது, பயிரிடவே முடியாது. ஆனால் வெளிநாட்டுக்காரன் கொடுப்பான், இந்த காயத்தான் நீ சாப்பிடணும், இந்த பழத்தை தான் நீ சாப்பிடணும், இந்த உணவைத்தான் நீ தீங்கணும் அப்படின்னு அவன் வந்து உங்களை டார்கெட் பண்ணுவான். அந்த நேரத்தில் நீங்கள் பழைய வெடிக்கு என்ன செய்ய போகணும்? ஆங்கிலேயர்களுக்கு நம்மெல்லாம் அடிமையாக போகிறோம். அதனால் இயற்கையை விட்டுறாதீங்க. உண்மையிலேயே அந்த காலத்து நாட்டு பொருள்களை சேகரித்து வைங்க, பயன்படுத்துங்க. நல்லா இருங்க. பாய். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ இளைஞர்கள் கூட்டம் சந்திப்போம். லைக் கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.